இப்போ இந்த நம்பர் எப்படி பைபிள்ல சொன்ன மாதிரியே நிறைவேறிடுச்சுன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த நம்பரை இப்போ லேட்டஸ்டா நான் சொல்றது 2018க்கு முன்னாடி உள்ள ஆதார்லாம் எத்தனை டிஜிட் நம்பர் இருக்கு ஞாபகம் இருக்குதா? எத்தனை? 12. ஆனால் உண்மையிலே இருக்க வேண்டியது 16. ஏன்னா 16 இருக்கிறதுக்கும் பைபிள் கவுண்ட்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதுக்கு தான் சொல்றேன். ஆரம்பத்தில் 16 தான் கொடுத்தாங்க, இந்த மாதிரி 16 தான் கொடுத்தாங்க. லேட்டஸ்டா வந்த, அதாவது 2014க்கு பிறகு வந்த எல்லாருக்கும் 12ஆ மாத்திட்டாங்க டிஜிட். நாங்க அப்பவே சொன்னோம், இது 12ஆ மாத்தக்கூடாது, 16ஆ இருக்கணும், 16ஆ இருந்தா தான் பைபிள் கவுண்ட் கரெக்டா வரும் அப்படின்னு சொல்லி. என்ன 16 அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நான் என்னன்னு சொல்றேன். இப்போ லேட்டஸ்டா 2018க்கு பிறகு ஆதார் வாங்கினவங்க, குறிப்பா இந்த கொரோனாவுக்கு பிறகு ஆதார் வாங்கினவங்க, உங்க கார்டுல எல்லாத்துலயும் பாருங்க, அதுல VIDன்னு பின்னாடி ஒன்று போட்டிருக்கோம். உங்களுடைய கார்டுலயே கீழே பாத்தீங்கன்னா VIDன்னு இருக்கும். உங்களுடைய ஆதார் நம்பருக்கு கீழே VIDன்னு இருக்கும். VIDனா என்னன்னா விர்ச்சுவல் ஐடின்னு பேரு. அதாவது வெளியே இருக்கிறது 12 நம்பர், உங்ககிட்ட இருக்கிறது 16 நம்பர். கம்ப்யூட்டருக்குள்ள போனீங்கன்னா உங்களுடைய பேருக்கு பின்னாடி 16 டிஜிட் நம்பர் தான் இருக்கும். வெளியே தான் பார்க்கறதுக்கு அது 12 மாதிரி இருக்கும். ஆனா இப்போ நீங்க அட்டை வாங்கி பாருங்க, புது அட்டை கேட்டு பாருங்க, இல்ல போய் டீடைல்ஸ் எடுங்க, 16 டிஜிட் நம்பர் கொடுத்துருவாங்க. இந்த 16க்கு பின்னாடி என்ன இருக்கு? உங்க ATM card எடுத்து பாருங்க, டெபிட் கார்டு எடுங்க, கிரெடிட் கார்டு எடுங்க, எல்லாமே 16 தான் இருக்கும். இந்த 16க்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கையில ஒரு 16 இருக்கு. ஸ்டோர் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர்ல உங்களுடைய ஐடிக்கு பின்னாடி ஒரு 2 டிஜிட் சீக்ரெட் டிஜிட் வச்சிருப்பாங்க. 01 மாதிரி ஒரு 2 டிஜிட் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃபோன் நம்பர்ல +91 இருக்குல்ல, பிளஸ்னா என்ன தெரியுமா? பிளஸ்னா என்ன? 2 0ன்னு அர்த்தம். 0091க்கு பதிலாக நம்ம என்ன போட்டு வச்சிருக்கிறோம்? +91 போட்டிருக்கோம். அப்ப பிளஸ்னா என்ன அர்த்தம்? 2 0ன்னு அர்த்தம். அந்த மாதிரி உங்களுடைய பேருக்கு பின்னாடி ஒரு சிம்பல், அதுக்கு பின்னாடி 2 டிஜிட் இருக்கும். உங்க கையில 16, அங்க ஹிடனா 2, மொத்தம் எத்தனை ஆச்சு? 18. இந்த 18 தான் 6 6 6 ஆக பிரிப்பார்கள். 666 அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்படுத்தல் 13:18 இருக்கு. இதிலே ஞானம் விளங்கும், புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன், இது மனுஷனுடைய இலக்கமாக இருக்கிறது, இதனுடைய இலக்கம் 666 அப்படின்னு 666. இது மட்டும் 666 இல்ல, ஐயோ வந்துருச்சா இது மட்டும் அப்படி இல்ல, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ நீங்க யூஸ் பண்றீங்க பாருங்க, WWW தெரியும் தானே, வேர்ல்டு வைட் வெப். ஷார்ட் ஃபார்மா என்ன பண்றீங்க? WWW போடுறீங்க. W என்பது சால்டியன் மெத்தட்ல, சால்டியன் மெத்தட் நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. உங்க டெய்லி கேலண்டர் இருக்குதுல்ல, கிறிஸ்டியன் கேலண்டர் விட்டுருங்க, அதுல வெறும் வசனம் இருக்கும், மத்தபடி வேற ஒண்ணுமே இருக்காது. நீங்க டெய்லி கேலண்டர் எடுங்க, பின்னாடி திருப்புங்க, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா பண்டிகைகள், அரசாங்க தினம் எல்லாமே இருக்கும்ல. கீழே போய் பாருங்க, எண் கணிதம்னு போட்டு A to Z போட்டு ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3, டிக்கு 4, இக்கு 5, எஃப்க்கு 8, இப்படி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் இருக்கும். அதுல UVW 3 லெட்டருக்குமே 6 தான் இருக்கும். நீங்க போய் பார்த்துக்கோங்க, நீங்க நைட் பாருங்க, ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கு பின்னாடியும் ஒரு நம்பர் இருக்கும். அதான் அதோட வேல்யூன்னு சொல்லுவாங்க. W உடைய வேல்யூ வந்து 6. இப்போ WWWனா 666 டாட், அவ்வளவுதான். நீங்க யூஸ் பண்ற எந்த வெப்சைட்டுக்கும் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம், அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கொள்ளும் 666. அந்த மாதிரி தான் ஒரு மெத்தடு உங்களுடைய ஆதார் நம்பருக்குள்ள இருக்கு.
ஆதார் நம்பர் மட்டும் இல்ல, எந்த பேங்க் கார்டு, வெளிநாட்டு bank card, international bank card, national bank எதுவான இருக்கட்டும், 16 டிஜிட்னு ஒன்று வந்துருச்சுனாலே அந்த 16 டிஜிட்டுக்கு பின்னாடி ஒரு 666 இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆதாரும் 666ஆக மாறிவிட்டது. அதாவது 16 இலக்கமாக மாறிடுச்சு. 666 என்கிற வளையத்துக்குள் நாம் வந்துட்டோம். கணக்கு பார்த்தா, அதனால தான் ஆண்டவர் தெளிவா எழுதி வச்சிருக்காரு, புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன், அது மனுஷனுடைய இலக்கமாக இருக்கிறது, அதனுடைய இலக்கம் 666. இது ஒரு மெத்தட். இந்த மாதிரி நிறைய இருக்கு, WW மாதிரி இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்றேன். சோ நாம இப்ப 666 என்கிறதான வளையத்துக்குள் கொண்டு வந்தாச்சு. இதுல இன்னொரு மாற்றம், அதாவது ஒன்னே ஒன்னு, ஒரு நம்பர் இதே மாதிரி 18 டிஜிட்டா மாறணும். அது மாறும்போது அதான் ஃபைனல். அதுக்கப்புறம் இந்த 666 வெளியரங்கமா வர தொடங்கிடும், அதுதான் கடைசி அப்படின்னு நாங்க செய்தியில சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அது வந்துடுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க செல்போன் டிஜிட் நம்பர்ஸ், உங்க செல்போன் டிஜிட் எத்தனை இருக்கு? அதான் சவுண்டா சொல்லுங்க. 10 இருக்குதா? நீங்க யூஸ் பண்றதே 14 நார்மலாவே. நீங்க 10 தான் சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற +91 என்ன பண்ணிடுறீங்க, விட்டுறீங்க. +91 போட்டா தான் international call, world wide connect பண்ண முடியும். அப்ப +91 மொத்தம் எத்தனை ஆச்சு? 14 டிஜிட் ஆச்சு. இந்த 14 டிஜிட்ல இருந்து நீங்க என்னவா மாறணும்? 16 டிஜிட்டாக மாறணும். இப்போ மாத்தியாச்சு 16 டிஜிட்டுக்கு. 16 டிஜிட் இன்னும் எக்ஸ்ட்ரா 2 ஜீரோ போட்டு கொடுக்க தொடங்கியாச்சு. இப்போ நம்ம அத்தனை பேருமே 16 டிஜிட் மொபைல் நம்பருக்குள்ள வந்துட்டோம். இப்போ யோசிச்சு பாருங்க, அத்தனையுமே இதுல இருக்கிற எல்லாமே 16 டிஜிட். ஆதார் 16, உங்க பேங்க் கார்டு 16, உங்க போன் கார்டு 16, டெபிட் கிரெடிட் கார்டு 16, எல்லாமே 16. இப்போ இதுக்கு பின்னாடி தான் மிக முக்கியமானது இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அத்தனை 16உம் ஒரு 16க்கு கீழே இருக்குது. எந்த 16 கீழே? ஆதாருக்கு கீழே இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் எது கொடுத்தா வாங்கியிருக்கிறோம். இப்போ பேங்க்குக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? ப்ரூஃப் ஆதார் கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே? ஆதார் தானே கொடுத்துருக்கீங்க. இப்போ போன் சிம் கார்டு வாங்குறதுக்கு என்ன கொடுத்தீங்க? ஆதார் கொடுத்துருக்கீங்க. எல்லாமே ஆதாருக்கு கீழே தான் இருக்கு, ஒரு 16க்கு கீழே தான் இருக்கு. இப்போ உங்க ஆதார் நம்பர் போய் இ சேவை மையத்தில் கம்ப்யூட்டர்ல போட்ட உடனே உங்களை பத்தின எல்லா டீடைலும் வந்துரும். வந்துருமா? உங்க போட்டோ, உங்க 10 கைவிரல் ரேகை, உங்களோட பத்தின டீடைல்ஸ் எல்லாம் வந்துரும். அது மட்டும் வராது, கீழே உங்க மனைவி கணவன் அவங்களோடது வரும். வரும் தானே? இணைக்கப்பட்டிருக்குல்ல. அவங்களுக்கு கீழே உங்க பிள்ளைகளதும் வரும். இப்போ உங்க கணவன் மனைவி அவங்களுடைய அப்பா அம்மா டீடைல்ஸும் இருக்கும். இப்படி செயினா பாத்தீங்கன்னா உங்க ஆதார் நம்பருக்கு கீழே உங்களுடைய கைரேகை, போட்டோ, உங்க குடும்பம், நீங்க வீடு, என்ன கார் வச்சிருக்கீங்க, என்ன வீட்டுல இருக்கிறீங்க, என்ன லேண்ட் வச்சிருக்கீங்க, எல்லா டீடைலும் அதுல இருக்கு ஒரு ஆதாருக்குள்ள. இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, எல்லா நம்பரையும் எடுத்துட்டு உங்களை ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, 1 டிஜிட். அதாவது ஒரு நாடு ஒரு கார்டு. கேள்விப்பட்டீங்களா? One card system. இனி எல்லா கார்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரே கார்டு. இது 2018லயே ரெடி. நடுவில் கொரோனா வந்தாலும் தள்ளி போச்சு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒன் கார்டு சிஸ்டம் கொண்டு வந்து, இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டீங்களா, ஒரு நாடு ஒரு தேர்தல் இப்படி பேசுறாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க ஒரு நாடு ஒரு கார்டு. ஸோ அத்தனை பேருக்கும் ஒன் கார்டு சிஸ்டம் கொடுப்பாங்க. நம்ம எல்லாரையும் ஒரு 16 டிஜிட் நம்பருக்குள்ள கொண்டு வந்தாச்சு ஆல்ரெடி. அதை வெறும் ஒரு 16 தான் அப்படின்னு அனௌன்ஸ் தான் பண்ண வேண்டிய வேலை பாக்கி இருக்கு. ஸோ இப்போ நம்ம எங்க போனாலும் நம்பர், எந்த இடத்துக்கு போனாலும் நம்பர், நாம 16 டிஜிட் நம்ம பேரு. இப்போ நம்ம அத்தனை பேரையும் அவங்க லாங்குவேஜ்ல பேர் வச்சு அவங்களுடைய கம்ப்யூட்டருக்குள்ள ஏத்தி நாம எல்லாருமே ஒன் லாங்குவேஜுக்குள்ள வந்தாச்சு. ஃபினிஷ்ட், வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றேன். அமெரிக்கால ஆரம்பிச்சு எங்க வரைக்கும் வந்திருக்குது? ஸ்ரீலங்கா வரைக்கும், சின்ன தீவு, அது வரைக்கும் வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ வேர்ல்டு வைட் அத்தனை பேரையும் ஒரு நம்பருக்குள் கொண்டு வந்தாச்சு. இந்த வேலை கிட்டத்தட்ட 29 வருஷமாக நடக்குது.
1995 தான் ஃபர்ஸ்ட் ஐடி கார்டு மலேசியால கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ 2024 எல்லா நாட்டுக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. 99.99% எல்லா நாடும் ஐடி கார்டுக்குள்ள வந்துருச்சு, கார்டு சிஸ்டம் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம அத்தனை பேருமே ஒரு நம்பர் வேர்ல்டு வைட் ஒரே லாங்குவேஜ் எப்படி இருந்துச்சு பாபில் அந்த மாதிரி டிஜிட்டல் லாங்குவேஜுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எல்லாரையுமே ஒரு அரசாங்கத்துக்கு இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரே ஒரு கம்ப்யூட்டர் இப்போ வந்துட்டு இருக்குது, ஏஐ டெக்னாலஜி கம்ப்யூட்டர் வருது. ஒரு கம்ப்யூட்டருக்குள்ள மொத்த ஐடியும் ஏத்திட்டாங்கன்னா அந்த ஒரு கம்ப்யூட்டர் யார் கையில் இருக்குதோ அத்தனை பேரோட டீட்டெயிலும் அந்த ஒரு ஆள்கிட்ட போயிடும். வேலை முடிஞ்சிருச்சு. வேதம் சொன்னபடி துல்லியமாய் நாம் அத்தனை பேரும் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கான சேர்க்கைக்குள்ள வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஐயோ நாங்க ஆதார் வாங்கிட்டோம், இப்ப பண்ணிட்டோம், இதெல்லாம் தப்பா, அப்ப எங்களுக்கு ஆதார் வச்சிருக்க கூடாதா? அதை சொல்லல, இது அடையாளம்னு சொல்றோம். இது அடையாளம். அப்ப கையில வச்சிருக்க தப்பு இல்லையா? தப்பு இல்ல. எது தப்புன்னு பைபிள் தெளிவா சொல்லுது. வெளிப்படுத்தல் 13:16 ஆண்டவர் சொல்றாரு, இது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுயாதீனர் அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கு அப்படின்னு. அதோட அர்த்தம் என்னன்னா, இதே நம்பரை உங்க வலது கையிலையும் நெத்தியிலையும் போடுவாங்கன்னு அர்த்தம். இப்போ உங்ககிட்ட கார்டா இருக்குது, உங்ககிட்ட டேட்டாவா இருக்குது, உங்க மொபைல்ல அது ஒரு ஆப்பா இருக்குது, உங்களுக்கு அது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்குது, உங்ககிட்ட வந்து அது ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் இது எல்லாமே உங்க கைக்கும் நெத்திக்கும் மாறும். அப்படி மாறும்போது தான் நீங்கள் போடக்கூடாது என்று வேதம் சொல்லுது. ஏன்னா பைபிள்ல ரெண்டே ரெண்டு முத்திரை தான் இருக்கிறது. ஒன்று எபேசியர் 4:30 பரிசுத்தாவியாகிய முத்திரை, இன்னொன்று வெளிப்படுத்தல் 13:16, 17 மிருகத்தின் முத்திரை. இந்த பரிசுத்தாவி முத்திரை உங்க மேல இருந்துச்சுன்னா வேதம் சொல்லுகிறது மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவி, அது இயேசு கிறிஸ்துவின் வருகையில அவர் உங்களை மீட்டுக் கொண்டு மேலே போய் விடுவார்னு இருக்கு. ஏன்னா பரிசுத்தாவியானவர் மேலிருந்து இறங்கினவர். இங்க மேல் வீட்டு அறையில 2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல மேலிருந்து அவர் இறங்கினதுனால யார் யார் மேலெல்லாம் பரிசுத்தாவின் முத்திரை இருக்குதோ அவங்களை கூட்டிக்கிட்டு அவர் மேல போயிடுவார். ஆனா இந்த மிருகத்தின் முத்திரை, மிருகம் எங்க இருந்து வருது? வெளிப்படுத்தல் 17:8 சொல்லுது, நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை, அது பாதாளத்திலிருந்து ஏறி வருகிறது. சோ அது என்ன பண்ணும்? வந்து அதோடைய முத்திரையை யார் யாரெல்லாம் கையிலையோ நெத்தியிலையோ போட்டுக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் பாதாளத்துக்கு கூட்டிட்டு போயிடும். வானத்திலிருந்து ஒரு ஆவியானவர் பரிசுத்தாவின் முத்திரை இருந்தா வானத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார். பாதாளத்திலிருந்து வருகிற மிருகம் அதனுடைய முத்திரை தலையிலையோ அதை நெத்தியிலையோ கையிலையோ இருந்தா அது பாதாளத்துக்கு கூட்டிட்டு போயிடும். இந்த முத்திரையை நம்ம எந்த முத்திரையை வாங்குறோம், எந்த முத்திரையை வாங்காம இருக்கிறோங்கிறது தான் இப்ப கேள்வி. இதுதான் ஆண்டவர் நமக்கு முன்பாக வச்சிருக்கிறது. இதே மாதிரி அத்தனை பேருக்கும் ஒரு நம்பர் சிஸ்டம் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நடந்துச்சு. எப்ப நடந்துச்சு வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. அகஸ்துராயனா அகஸ்ட் சீசர். இப்ப நீங்க ஆகஸ்ட் மாசம்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு பேர் அந்த ஆளுடைய பேர் தான் ஆகஸ்ட். ஜூலியஸ் சீசர் பேர் தான் ஜூலை. சோ இந்த அகஸ்ட் சீசர் காலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, உலகத்துல இருக்கிற அத்தனை பேரையும் குடிமதிப்பு எழுத சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு உலகம்னா எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணே கண்டம், ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா. ஏன்னா ரெண்டு அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் 16ஆம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வசனம் 1ஆம் நூற்றாண்டு இயேசு பிறக்கும் போது நடந்தது. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சது 1560ஸ்க்கு மேல, அதாவது 1560வது ஆண்டுகளுக்கு பிறகு தான் அவர் கண்டுபிடிச்சார். சோ அமெரிக்கா என்பது அப்போது இல்லை. சோ இந்த மூணு கண்டத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் குடிமதிப்பு எழுத சொல்லியிருக்கிறார். குடிமதிப்புனா என்ன? மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேற, குடிமதிப்பு வேற. மக்கள் தொகை கணக்கெடுப்புனா எடுக்கும் போதே தப்பா போயிடும்.
தாவீது எடுத்தார்ல, எடுக்கும் போதே என்ன ஆயிருச்சு? தப்பாயிருச்சு. இப்பவும் எடுங்க, எடுக்கும் போதே தப்பாயிடும். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இந்த தெருவுல நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திட்டு அடுத்த தெருவுக்கு போறதுக்கு முன்னாடியே இங்க ஒருத்தர் செத்துருவாரு, இல்ல இன்னொருத்தர் பிறந்துருவாரு. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். நீங்க மொத்தமா எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பிறந்துருவாங்க, நிறைய பேர் இறந்துருவாங்க. அதனால தான் மக்கள் தொகை கணக்கெடுப்புல என்ன செய்வாங்கன்னா 1/1/2024 கணக்கின் படின்னு மேல போட்டிருப்பாங்க. ஆன் the date இப்படி இருந்துச்சு அசம்ஷன். ஏன்னா இப்போ என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். ஆனா குடிமதிப்பு என்பது வேறு. அதோட அர்த்தம் என்னன்னா, எந்த ஊர்க்காரன் அந்த ஊர்ல பிறந்தவன் அந்த ஊர்ல போய் நான் இந்த ஊர்க்காரன், இது என் மனைவி, எனக்கு இத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு ரிஜிஸ்டர் பண்ணணும். அதனாலதான் யோசேப்பு பெத்லகேமுக்கு போனார். நாம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம்னா, யோசேப்பு பெத்லகேமுக்கு இயேசுவை பிறக்கிறதுக்காக போனாருன்னு. ஆனால் அது தீர்க்க தரிசனம். ஆனா உண்மையிலே ஏன் அவர் போனார்னா, அகஸ்டஸ் சீசர் ஒரு சட்டம் போட்டார், எல்லாரும் அவங்க ஊர்ல போய் என்ன பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு. ஒய்ஃப் பிள்ளையோட போய் அவர் என்ன பண்றாரு, வயித்துல உள்ள பிள்ளையோட போய் ரிஜிஸ்டர் பண்றாரு. இதே தான் நாம போய் பண்ணோம். எல்லாரும் அவங்கவங்க ஏரியாவில் போய் ஆதார் ரிஜிஸ்டர் பண்ணோம், ஃபேமிலியோட போய் பண்ணோம். எத்தனை குழந்தை இருக்குது, என்ன இருக்குதுன்ட்டு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது குடிமதிப்பு எழுதி முடிக்கும் போது இயேசு பிறந்தார். 2000 வருஷம் கழிச்சு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இது முடியிற காலம் வந்துருச்சு. முடிக்கும் போது இயேசு ரெண்டாவது முறை வரப்போகிறார். முதல் குடிமதிப்பு முடிக்கும் போது முதலாவது வந்தார், ரெண்டாவது குடிமதிப்பு முடிக்கும் போது ரெண்டாவது முறை வரப்போகிறார். நம் கண்களுக்கு முன்பாக வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களும் துல்லியமாய் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. இப்ப திருப்பி சொல்றேன், இதை வலது கையிலாவது நெத்தியிலாவது போட்டாதான் தப்பு. அது இப்ப வரைக்கும் இருக்கிறது உங்களுக்கு சாம்பிள். ஏன்னா இப்போ ஆதார் கொடுத்துருக்காங்க. ஆதார் கொடுத்தவருடைய நோக்கம் உங்களை கண்காணிக்கிறதுக்காக, நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. எத்தனை பேர் ஆதார் கையில வச்சிருக்கீங்க? ஆதார் அட்டையை கையில வச்சிருக்கிறவங்க எத்தனை பேர்? மீத உள்ளவங்க எங்க வச்சிருக்கீங்க? பீரோல பத்திரமா இருக்கு. ஆமா தானே? பீரோல நாம என்ன பண்றோம்? ஆதார் தொலைஞ்சிடக்கூடாது, பத்திரமா வச்சுக்கணும், பீரோல வச்சிருக்கோம். இப்போ ஒருவேளை கம்ப்யூட்டர்ல இருந்து அந்த அட்டையில இப்ப சிம் இல்ல, அட்டையில வந்து அந்த RFID card இல்ல. இப்போ உங்களுடைய ரேஷன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ்ல, RC புக்ல பாத்தீங்கன்னா ஒரு சிம் கார்டு மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு சின்ன RFID card, அதுக்கு பேரு ரேடியோ ஃப்ரீக்வன்சி கார்டு. உங்களுடைய பேங்க் கார்டுல இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும். இந்த சிம் வச்ச கார்டு ஒன்று உங்களுக்கு தருவாங்க. எதுக்கு? ஆதாருக்கும் தருவாங்க. இதை உங்களுக்கு கொடுக்கும்போது இது எது கொடுக்குறாங்கன்னா உங்களை கண்காணிக்கிறதுக்காக தான். இப்போ உங்க நம்பரை போட்டவங்க நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு காட்டும், நீங்க எங்க இருக்கீங்கன்னு காட்டும். இப்போ கம்ப்யூட்டர் சேட்டலைட் என்ன செய்யும்? உங்க போன் எங்க இருக்குதோ அங்க தானே ரிங் வரும். அதே மாதிரி உங்க ஆதார் எங்க இருக்குதோ அங்க தானே காட்டும். இப்போ உங்க ஆதார்லாம் எங்க இருக்கு? பீரோல இருக்கு. அது என்ன காட்டும்னா, இவர் பீரோவில் இருக்கிறார், இந்த அட்ரஸ்ல இந்த வீட்டில் அவர் பீரோல இருக்காரு. அவர் மட்டுமல்ல, அவர் குடும்பத்தோடு பீரோவில் இருக்கிறார். ஏன்னா எல்லா ஆதாரமும் இப்ப எங்க தான் இருக்குது? பத்திரமா வாங்கி வச்சிருக்கிறோம். அவர் மட்டுமல்ல, அந்த ஏரியால இருக்கிற அத்தனை பேருமே பீரோக்குள் தான் இருக்கிறார்கள். ஏன்னா எல்லாருமே பீரோக்குள்ள தான் என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? பத்திரமா வச்சிருக்கிறோம். சோ இப்போ நம்மள என்ன செய்ய முடியாது? கண்காணிக்க முடியாது. அதனால என்ன பண்ண போறாங்கன்னா, இதை உங்க வலது கையிலும் நெத்தியிலையும் போட வைக்கிறதுக்கான வேலை ஒண்ணு செய்ய போறாங்க. அதுக்கான டிராமா ஒண்ணு செஞ்சு பார்த்தாங்க, ரிகல்சர் நம்ம பாஷையில சொன்னா. அந்த ரிகல்சர்ல நீங்க எல்லாருமே நல்லபடியா கலந்துக்கிட்டீங்க. கலந்துக்கிட்டு நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுடைய டிராமாவை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க. இது எப்ப நடந்துச்சு? இல்ல வலது கைக்கும் நெத்திக்கும் இது எப்ப நடந்துச்சு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொன்னீங்கன்னா, கொரோனா முடியும் போது திடீர்னு ஒன்று சொன்னாங்க, உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேக்சின் போடாத யாருமே வெளியே வரக்கூடாது, பொது இடங்களுக்கு வரக்கூடாது, வேக்சின் போடாதவங்க ஆஃபீஸ்க்கு வரக்கூடாது, வேக்சின் போடாதவங்க கவர்மெண்டா இருந்தா கவர்மெண்ட் வேலைக்கு வரக்கூடாது, எவ்ரிபடி மஸ்ட் அந்த வேக்சின் வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும், வாங்கியிருக்கணும்னு சொன்னாங்க. கரெக்ட் தான் நான் சொல்றது? நடந்துச்சா இல்லையா? ஆதாருக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறோம். எங்க போனாலும் எதை காட்ட சொன்னாங்க? வேக்சின் சர்டிபிகேட்டை காட்ட சொன்னாங்க. இப்போ வேக்சின் சர்டிபிகேட்டுக்கு பதிலா உங்க கையிலையும் என் கையிலையும் ஒரு பயோமெட்ரிக் ஒரு இன்ஜெக்ஷன் போட போறாங்க. அதுக்கு பேரு ID 2020ன்னு பேர். ID 2020ன்னு பேர். இது ஆக்சுவலா 2020 ரெடி. அப்பவே கொரோனா முடியும் போதே போட சொன்னார் பில்கேட்ஸ். ஆனால் எந்த கவர்மெண்ட்டும் அதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா இந்த கன்ஃபியூஷன் போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொரோனாவை விட மோசமான பேண்டமிக் ஒன்று வரப்போகுது. தெரியும் தானே, கேள்விப்பட்டீங்களா? இது WHO உடைய ரிப்போர்ட், அவங்க சொன்னது இங்க இருக்கு பாருங்க. இது அவங்க சொன்ன report. WHO director calls for world pandemic treaty to prepare for disease X. இது ஜனவரி மாசம் கொடுத்திருக்காரு. எல்லா நாட்டையும் ஒரு ட்ரீட்டில சைன் பண்ண சொல்லியிருக்காரு, அக்ரிமெண்ட் எல்லா கவர்மெண்ட்டையும் பண்ண சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து ஒரு பேண்டமிக் வரப்போது, அது கொரோனாவை விட 20 மடங்கு சக்தி வாய்ந்தது. WHO அது 20 மடங்கு சக்தி வாய்ந்தது. இவங்களே தான் 2018 கொரோனா வரதுக்கு முன்னாடி ஒரு டிசீஸ் எக்ஸ் வரப்போகுதுன்னாங்க. நம்ம அதை பத்தி நாளைக்கு பார்ப்போம். அதே மாதிரி வந்துச்சு. இப்போ இவங்களே தான் சொல்லியிருக்காங்க, கமிங் மே மந்த்துக்கு அப்புறம் எல்லா கவர்மெண்ட்டையும் சைன் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கொரோனாவை விட மோசமான பேண்டமிக் ஒன்று வரப்போகுது. ஸோ எல்லாருமே இந்த அக்ரிமெண்ட், என்ன அக்ரிமெண்ட்? ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு புரியும்படி சிம்பிளா சொல்றேன். நம்ம எல்லாரையுமே WHO உடைய மெடிக்கல் கண்ட்ரோலுக்கு கொண்டு போக போறாங்க. அவங்க கொடுக்குற வேக்சின் தான் போடணும், அவங்க கொடுக்குற மெடிசன் தான் எடுக்கணும், அவங்க சொல்லக்கூடிய மெடிக்கல் சிஸ்டமுக்கு நம்ம போகணும். அதுல ஒன்று தான் இந்த ID 2020. இங்க இருக்கு பாருங்க, இந்த ID 2020 அதுல உள்ளதான ஒரு மெத்தட். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு RFID சிப்போட இருக்கக்கூடியது. உங்க கார்டுல இருக்குதுல்ல, அதோட இருக்கக்கூடியதான ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட். ஒரு அரிசி அளவு தான் இருக்கும், 11 mm தான் அதோட சைஸ் இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஜஸ்ட் இன்ஜெக்ட் பண்ணி உங்க உடம்புல வைப்பாங்க. வைக்கிறதுக்கு 30 செகண்ட்ஸ் தான் ஆகும். 30 செகண்ட்ஸ் ஆன உடனே உங்க உடம்புக்குள்ள கையிலையோ, பர்டிகுலரா பிளேஸ் கையிலையோ நெத்திலையோ தான் வைப்பாங்க. இது உள்ள என்ன பண்ணிடுவாங்கன்னா, 64 KB 128 இந்த மாதிரி மெமரி கார்ட்ஸ் உள்ள இருக்கும். உங்களை பத்தின எல்லா டீடைல், இப்போ உங்க இ சேவை மையத்துல உங்க ஆதார் நம்பருக்கு கீழே என்னென்ன டீடைல் இருக்கோ எல்லாத்தையும் இதுல ஸ்டோர் பண்ணிடுவாங்க, ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க. இனிமேட்டு நீங்க எங்க போனாலும் கையும் நெத்தியும் இந்த மாதிரி காட்ட சொல்லுவாங்க. இங்க இருக்கு பாருங்க, இந்த மாதிரி காட்ட சொல்லுவாங்க. இந்த காட்டுறாரு பாருங்க அவர் அந்த பக்கம். இந்த மாதிரி கையையும் நெத்தியும் காட்ட சொல்லுவாங்க. எங்க போனாலும் இனி நீங்க கையும் நெத்தியும் காட்டாம வெளியே போகவே முடியாது, ஒரு வேலையும் செய்ய முடியாது. நாங்க அப்படியெல்லாம் காட்ட மாட்டோம், நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம், நீங்களை யாருன்னு நினைச்சீங்க, நாங்கெல்லாம் விசுவாச வீரர்கள்னா நீங்க காட்டி முடிச்சிட்டீங்க. ஏற்கனவே உங்களை பிராக்டிஸ் பண்ணி முடிச்சாச்சு. எப்போ கொரோனா முடிந்த பிறகு வெளியே வந்த நம்ம அத்தனை பேருக்கும் வேர்ல்டு வைடு ஒரு ரூல் போட்டாங்க WHOல இருந்து. என்ன ரூல் தெரியுமா? எந்த இடத்துக்கு போனாலும் உங்க டெம்பரேச்சர் செக் பண்ணணும்னு சொன்னாங்க. அது சர்ச்சுக்கு வந்தாலும் சரி, ஷாப்பிங் மாலுக்கு போனாலும் சரி, அல்லது நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் ஒரு RFID tower வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கையில ஒரு தெர்மோ அந்த இது வச்சிருப்பாங்க, டெம்பரேச்சர் கண்டுபிடிக்கிறது. எங்க போனாலும் இருக்கும், எவ்ரிவேர். நான் சொல்றது இந்தியா தமிழ்நாடு இல்ல, அமெரிக்கால இருந்து, ஏர்போர்ட்ல இருந்து, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து, பஸ் ஸ்டாப்ல இருந்து எங்க போனாலும் இருக்கும். எங்க காட்ட சொன்னாங்கன்னா, ஒண்ணு உங்க கையை காட்ட சொன்னாங்க, இல்லைன்னா நெத்தியை காட்ட சொன்னாங்க. இந்த ரெண்டு தான் நீங்க எங்க போனாலும் காட்டுனீங்க. இப்போ இதை ஏன் காட்டுனீங்க?
இதை எதுக்காக காட்டுனீங்க அப்படின்னா, உங்ககிட்ட அவங்க சொன்னது டெம்பரேச்சர் பார்க்கறதுக்கு. சரியா? நான் முதல்ல ஒண்ணு கேட்கிறேன், டெம்பரேச்சரை கையில செக் பண்ணி பார்த்திருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சா? இல்ல. டெம்பரேச்சர் செக் பண்றதா இருந்தா முன்னாடி நான் சொல்றது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வாயில தெர்மாமீட்டர் வைப்பாங்க ஒரு காலம். அப்புறம் இப்படி உதறிட்டு உதறிட்டு வைப்பாரு, பார்த்திருக்கீங்களா? மெர்க்குரி இருக்கும்ல. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அக்கல்ல வைக்க ஆரம்பிச்சாங்க. அதை போனா சட்டையை கழட்டிட்டு நிக்க வேண்டியிருக்குதுன்னு சொல்லி வேற ஒரு மெத்தட் கொண்டாந்து ஒரு கன் மாதிரி காதுல வச்சு பார்த்தாங்க. இந்த மெத்தட்லாம் போய் நம்ம பாட்டி வீட்லயே நெத்தியில கை வச்சு கண்டுபிடிச்சிரும். இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறத பாட்டி என்ன பண்ணிரும், நெத்தியில கண்டுபிடிச்சிரும். அவங்களே சொல்லிடும், சாதாரண காய்ச்சல் தாண்டானோ அனலா கொதிக்குதுங்க. அவங்க 2 செகண்ட்ல சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த பாட்டி அவங்க நெத்தியில வைப்பாங்க, இங்க வைப்பாங்க, கையை கண்டுபிடிச்சிருவாங்க. ரைட். என்னைக்கு நம்ம கையில செக் பண்ணோம்? ஏன் திடீர்னு கையும் நெத்தியும் செக் பண்ணாங்க? இப்படி செக் பண்றதுக்கு என்ன காரணம்? First point. ரெண்டாவது பாயிண்ட், இந்த செக் பண்றதுடைய ப்ரொசீஜர் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க போய் கை காட்டின உடனே உங்களுடைய ஆதார் நம்பர் அங்க இருக்கிற நோட்ல என்ன செய்யணும், எழுதி உங்களுடைய டெம்பரேச்சரை நோட் பண்ணணும். இவர் இத்தனை டெம்பரேச்சர்ல இருக்காருன்னு எத்தனை இடத்துல நோட் பண்ணி நீங்க பாத்தீங்க? பாத்தீங்களா? எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும் செஞ்சிருப்பாங்க பெர்ஃபெக்டா. ஆனா பெரும்பான்மையான இடத்துல கையை பார்த்துட்டு போங்க போங்க போங்கன்னு அமுச்சிக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவு டெம்பரேச்சர் இருந்தது உங்களுக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஏன்னா அங்க இருக்கிற ஒரு இந்திக்காரர், அவருக்கு அதை அவர் பார்க்கும் போதே அவர் விளையாட்டு கன்னு நினைச்சு விளையாடி இருப்பாரு. இப்போ வரைக்கும் நம்ம இந்திக்காரங்களுக்கு பாதி விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. அவர் வச்சு ஓகே ஓகே, நான் ஒரு ஷாப்பிங் மால்குள்ள போகும்போது காட்டினாங்க, கை காட்ட சொன்னாங்க. நான் எப்பவுமே இந்த லெஃப்ட் ஹேண்ட் தான் காட்டுவேன். அதுல ஒரு பரிசுத்தமா ரைட் ஹேண்ட் காட்ட மாட்டோம். ஏன்னா பைபிள் ரைட் ஹேண்ட் போட்டிருக்குல்ல, அதுல லெஃப்ட் ஹேண்ட் காட்டினா அவர் பார்த்துட்டு நான் கேட்டேன் எவ்வளவு இருக்கு டெம்பரேச்சர்னு, 84ன்னாரு. எவ்வளவு இருந்துச்சு? நான் கேட்டேன் 84 94 84 அப்படின்னாரு. 84 இருந்தா என்ன செத்து போயிருக்கணும். அவங்களுக்கு எவ்வளவு டெம்பரேச்சருங்கிறது முக்கியம் இல்லை. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான் ட்ரை பண்ணார்கள், சொல்லி கொடுத்தார்கள். என்ன தெரியுமா? கையும் நெத்தியும் காட்டுகிற பழக்கத்தை நமக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். ரைட் ஹேண்ட் அந்த ஃபோர் ஹெட் காட்டுற பழக்கத்தை என்ன பண்ணியாச்சு, கொண்டாந்தாச்சு, வேலை முடிஞ்சு. இப்ப நம்ம அத்தனை பேருமே கையும் நெத்தியும் காட்டி பழக்கப்பட்டுட்டோம். நம்மளை விட அந்த பழக்கத்தை ஃபர்ஸ்ட் யாருக்கு அவங்க மெயினா ஏற்படுத்துனாங்க தெரியுமா? நம்ம பிள்ளைகளுக்கு. ஏன் தெரியுமா? வருகை தாமதிச்சா அடுத்த ஜென்ரேஷன் அவங்க தான். அவனுக்கு இப்ப கையை நெத்தியும் காட்டுறது சகஜமாயிருச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் இது பைபிள்ல இருக்கு, இதை செய்யக்கூடாதுன்னு அவனுக்கு கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன வயசுல இருந்து இப்படி காட்டிக்கிட்டு இருக்கிறேன் கையும் நெத்தியும், இதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவன் நினைப்பான். இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. இந்த கையும் நெத்தியும் காட்டினாங்களே, காட்ட சொன்னாங்களே, நீங்களும் காட்டினீங்களே, உங்க யாருக்காவது தோணுச்சா பைபிள்ல சொன்ன மாதிரியே வலது கையும் நெத்தியும் உலகம் முழுக்க காட்ட சொல்றாங்களே, எல்லா இடத்துலயும் காட்ட சொல்றாங்களே, ஆண்டவர் இல்லைன்னா அந்த ஸ்கூலுக்குள்ள விட மாட்டாங்க, இல்லைன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள விட மாட்டாங்க, கையும் நெத்தியும் காட்ட சொல்றாங்களே, இது பைபிள்ல சொல்லி இருக்கிறாங்களே, யாருக்கா தோணுச்சா? யாருக்கா தோணுச்சா? தோணல. மத்தேயு 24:37 38 என்ன சொல்லுது தெரியுமா? நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இந்த காலத்துல மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும். எப்படி எனில், புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண்ணெடுத்தும் வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் உணராதிருந்தார்கள். உணர்வுள்ள இருதயம் போயிருச்சாமா அவங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல தான் சர்ச் இருக்கு. இதே உணர்வில்லாத இருதயம். இவ்வளவு பெரிய கொள்ளை நோய் வந்துச்சு, பைபிள்ல சொல்லியிருக்காங்க, உணர்வு இல்ல. பெரிய பெரிய பூமி அதிர்ச்சி நடக்குது, உணர்வு இல்ல. ஜஸ்ட் ஆன நியூஸ், ஒரு செய்தி உங்களுக்கு கடந்து போய் விடுகிறீர்கள். ஜப்பான்ல ஜனவரி 1ஆம் தேதி 7.6 ஏதாவது உங்களுக்கு தோணுச்சா? தோணல. ஓ, ஜப்பான்ல பூமி அதிர்ச்சியா, முடிஞ்சு. அடுத்த நாள் ஈரான்ல பிரச்சனை, மூணாவது நாள் பிரச்சனை, தொடர்ச்சியா 1 2 3 நாளும் பெரிய விபத்துகள் உலகம் முழுக்க. ஐஸ்லாண்ட்ல 40 கிலோமீட்டருக்கு எரியுது, இப்போ எரியுது. ஏதாவது தோணுச்சா? தோணாது. இப்போ மக்களுடைய மனநிலை எப்படி தெரியுமா? புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம். அந்த இடத்துக்கு வந்தாச்சு மக்கள். அதான் பைபிள் சொல்லுது, எப்படி இருப்பாங்களா இயேசு வரும்போது? புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் எடுத்து. உணர்வில்லாத இருதயம். இப்ப என்ன, நல்லா சாப்பிடணும், நல்லா ஜாலியா இருக்கணும், கல்யாணம் பண்ணி பார்க்கணும், வீடு கட்டணும், வாசல் கட்டணும், ஒரு நாள் வந்தா போறாங்க, இருந்தா என்ன போனா என்ன. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு உணர்வில்லை. இது எல்லாம் ஆண்டவர் எனக்கு சொல்லி இருக்கிறாரு, என் தேவன் சொன்னபடியே நடக்குது, ஆண்டவர் இவையெல்லாம் சம்பவிக்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருக்குதுன்னு சொல்லி இருக்கிறாரு. அப்படின்னா என் இயேசு வருவாருங்கிற உணர்வு இருக்குதா? நம்ம தான் கையும் நெத்தியும் காட்டியிருக்கிறோம். காட்டும் போது தோணணும் இல்ல, ஐயோ பைபிள்ல சொன்ன மாதிரியே சொல்லிட்டாங்க, நம்பர் வந்துருச்சு, நம்ம நம்பரை கேட்கறாங்க, கையை நெத்தியும் காட்டாட்டி உள்ள விட மாட்டேன்னு சொல்றாங்க. ஒரு பாயிண்ட் நம்மளை சுத்தி இவ்வளவு வலை பின்னப்பட்டுருச்சு. இயேசு சொல்றாரு, ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. கைக்கும் நெத்திக்கும் கிட்ட வந்துட்டாங்க, செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சொல்றேன், அடுத்த பேண்டமிக் ஆரம்பிக்கும் பொழுது 2018ல இருந்து இந்த விஷயத்தை சொல்றோம். இயேசு சொன்ன மாதிரி அவர் கொள்ளை நோய் வரப்போது வரப்போதுன்னு 2020ல 2019 லாஸ்ட்ல வந்துச்சு, 2020ல லாக்டவுன் வந்துச்சு. அது வரைக்கும் உணர்வு இல்லாத இருதை. அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் உணர்வு, ஐயோ ஆமா கொரோனா இப்படி எல்லாம் நடக்குது, கொஞ்சம் பேர் ஆண்டவர் பக்கம் திரும்பினாங்க. திருப்பி கொரோனாலாம் முடிஞ்ச உடனே திருப்பி பழையபடி அதே உணர்வு இல்லாத இருதயம். இப்போ அதே மாதிரி தான். என்னங்க உங்களுக்கு யாராவது உங்க என்னங்க ஆம்பிஷன்? நான் கர்த்தருடைய வருகையில பங்கடையணும் சொல்லியிருக்கீங்களா? நான் ஆண்டவரோடு கூட சஞ்சரிக்கணும் சொல்லியிருக்கேன். என்ன ஆம்பிஷன்? என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பாத்துறணும். என்ன ஆம்பிஷன்? என் பிள்ளைகள் நல்லா வாழ்றதை என் கண்ணால பார்க்கணும். என்ன ஆம்பிஷன்? சாவறதுக்குள்ள ஒரு வீடு கட்டிடணும். என்ன ஆம்பிஷன்? வெளிநாட்டுல நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ஒரு வேலை வெளிநாட்டுல கிடைச்சிடணும். இது ஆம்பிஷன், ஆம்பிஷன், ஆம்பிஷன். தேவனுக்கு முன்பாக நான் நிக்கணும், நான் போகணும் அப்படிங்கிற உணர்வு கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா? யோசித்து பாருங்க. எவ்வளவு பணம் வேணா வச்சுக்கோங்க, எவ்வளவு படிப்பு வேணா வச்சுக்கோங்க, என்ன பதவி வேணா வச்சுக்கோங்க, ஆனால் உங்கள் உள்ளான மனுஷன் இயேசுவை சந்திக்க வாஞ்சை இல்லாவிட்டால் நீங்கள் அத்தனை பேரும் ஒரு மோசமான காலகட்டத்துக்குள் கடந்து போவீர்கள். ஒரே ஒரு கரோனா 6 மாசம் சீரியஸா இருந்துச்சு, முதல் அலை ரெண்டாவது அலை, அதுலயே கோடி கணக்காதவங்களை தூக்கிட்டாங்க. அடுத்து 7 வருஷம் நடக்கும் பைபிள் சொல்லுது. 7 இயர்ஸ் ஒருவரும் தப்பி போகாத காலம். அதுக்கு எச்சரிப்பு கொடுக்க தான் இந்த கூட்டம். இது ஏதோ லென்த் நாட்கள்ல உங்களுக்கு வைக்கிற கூட்டம் இல்ல. லென்த் நாட்கள்ல எனக்கு ஏதோ 3 நாள் மீட்டிங் இருக்கட்டும் ஆண்டவர் நடத்தல. ஆண்டவர் இந்த சபையை நேசிக்கிறபடியினால, இந்த சபையில் உள்ளவர்களை நேசிக்கிறபடியினால அவர்கள் வருகிற ஆக்கினைக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று இப்பவே கர்த்தர் உங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். வருகிற காலம் மிக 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 மோசமான காலம். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இப்பவே சொல்லிட்டாங்க, வேர்ல்டு வைட் சொல்லிட்டாங்க பாருங்க, யூரோப்பியன் யூனியன்ல வேர்ல்டு வைட் டிஜிட்டல் ஐடி உருவாக்க சொல்லிட்டாங்க.
உங்க கையில சிப்பு போட்டுட்டான், அதான் டிஜிட்டல் ஐடி. அதுக்கப்புறம் உங்க பாஸ்போர்ட் இருக்காது, அதுக்கப்புறம் உங்களுக்கு விசா தேவைப்படாது. தெரியுமா உங்களுக்கு? இப்போ ரீசெண்டா பிப்ரவரி மாசம் ஒரு ஊழியத்துக்காக சிங்கப்பூர் போயிருந்தோம். முந்தையெல்லாம் இப்போ இருக்கு, உங்களுக்கு தெரியும், நம்ம நாட்டில் அப்படிதான் இருக்கு. ஒரு நாட்டுக்குள்ள போகணும்னா பாஸ்போர்ட் எடுத்து அங்க இருக்கிற இமிகிரேஷன் ஆஃபீஸர்ட்ட காட்டணும். அவர் செக் பண்ணிட்டு உங்களை கேள்வி கேட்டுட்டு அவர் ஓகேனா உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? ஒரு ஸ்டாம்பிங் கொடுப்பாரு. அதை தாண்டி நீங்க கஸ்டம்ஸ்க்கு போகணும். கஸ்டம்ஸை தாண்டி போய் தான் ஒரு நாட்டுக்குள்ள போக முடியும். இதான் ப்ரொசீஜர். இப்போ சிங்கப்பூர்ல ஒரு இமிகிரேஷன் ஆஃபீஸர் கிடையாது. நீங்க நேரா போவீங்க, உங்க பாஸ்போர்ட் அங்க இருக்கிற மிஷின் மேல வைப்பீங்க, உங்களை ஒரு இடத்துல நிக்க சொல்லுவாங்க. இவர் எத்தனையும் சேர்த்து எவ்வளவு நேரம் நடக்கு தெரியுமா? 30 seconds. 30 seconds minimum, maximum போனா 1 மினிட். அந்த பாஸ்போர்ட்டை வைப்பீங்க, 10 செகண்ட்ல ஓகேன்னு சொல்லும். பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு, நம்பரை பார்த்துட்டு. அடுத்து ஒரு 2 ஸ்டெப் வச்சு ஒரு இடத்துல இப்படி நிக்க சொல்லுவாங்க, நிப்பீங்க. அடுத்த 20 செகண்ட் அது உங்களை ஸ்கேன் பண்ணும். உங்க கண்ணு கருவிழியில இருந்து எல்லாம் நீங்க யாருங்கிற மொத்த டீடைல் வேர்ல்டு வைடு உள்ள சிஸ்டம்க்கு இருக்கு. அடுத்த 20 செகண்ட் நீங்க சிங்கப்பூருக்குள்ள போகலாம், வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ world wide digital ID ready ஆயிடுச்சு. அதுக்கு தேவை ஒன்னே ஒண்ணு. இப்போ நான் பாஸ்போர்ட் வச்சோன்னு சொன்னல, அதுக்கு பதிலாக உங்க கையில இந்த சிப்பு போட்டுருவாங்க. இனி நீங்க பாஸ்போர்ட் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்க பாஸ்போர்ட்டே ஆதாருக்கு கீழே தான் இருக்கு. ஆண்டவர் சொன்ன கடைசி காலம் வந்து விட்டது. இனி காலம் செல்லாது. மனுஷகுமாரன் வெகு சீக்கிரத்திலே வரப்போகிறார். வானத்திலே அவருடைய அடையாளம் தோன்ற போகிறது. அதற்கு முன்பாக தம்முடையவர்களை கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் கூட்டிச் சேர்ப்பது போல நம்முடைய ஆண்டவர் நம்மை சேர்க்க போகிறார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் மேகங்கள் மேல் அவரை சந்திக்கும்படி புறப்பட்டு போக போகிறோம். இதெல்லாம் சம்பவிக்க போவது உண்மை. இதெல்லாம் நடக்குதுன்னா இயேசு வரப்போவதும் உண்மை. இப்ப நமக்கு என்ன தெரியுமா, இயேசு வராருங்கிறது ஒரு மித்து மாதிரி ஆயிடுச்சு, ஒரு கட்டுக்கதை, இல்லைன்னா ஒரு இதிகாச கதை மாதிரி ஆயிடுச்சு. இப்படிதான் யூத ஜனங்க இருந்தாங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி. மனுஷகுமாரன் வருவார், பலியாவார் அப்படின்னா அவன் அதை கட்டுக்கதையா நினைச்சுக்கிட்டான். அவர்லாம் வரமாட்டாருங்க, ஆனா எதுக்கு பேச மாட்டான், வரமாட்டான்னு சொல்ல மாட்டான். ஆமா ஆமா வருவார் வருவார், வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு தான். திடீர்னு ஒரு நாள் இயேசு அவங்க ஊருக்குள்ள வந்துட்டார். வந்தவரை விட்டுட்டான். இப்பவும் அதே நிலைமை தான். 2000 வருஷமா இயேசு வருவேன் வருவேன்னு சொன்னாரு. நம்ம ஆளுக்கு சோர்ந்து போச்சு. எங்க தாத்தா காலத்துல இப்படிதான் சொன்னாங்க, எங்க அப்பா காலத்துல இப்படிதான் சொன்னாங்க, என் காலத்துலயும் சொல்றாங்க, வந்தா பாத்துக்கலாம். திடீரென்று ஒரு நாள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஒரு இமை பொழுது, ஒரு நிமிஷம் நாம் மறுரூபமாக போகிறோம். நாம் அதுல பங்கடைவோமா? இயேசுவை சந்திக்கிற இடத்துல இருக்கிறோமா? அதுதான் கொஸ்டின். இவ்வளவு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது. ஆனா இந்த இன்ஃபர்மேஷன் ஒண்ணு செய்யும், இயேசு வருவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தும். இது ஆயத்தப்படுத்துறதுக்கான வேலை தான். நீங்கள் இந்த வருகையில போக வேண்டும் என்றால் செய்ய வேண்டியது மிக முக்கியமானது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்புக்கு என்று உங்களை ஒப்புக் கொடுக்கணும். ஐ என்ன எங்களை போய் இப்படி சொல்றீங்க? நாங்களாம் யார் தெரியுமில்ல, 4 தலைமுறையா சர்ச்சில் இருக்கோம், 5 தலைமுறையா இருக்கிறோம், இந்த சர்ச்சு கட்டினதே எங்க கொள்ளு தாத்தாவுடைய தாத்தா தான், நாங்களாம் யார் தெரியுமில்ல அப்படின்னு சொல்லாதீங்க. வசனம் சொல்லுது, தாயின் கருவில் பிறக்கும் போதே பாவத்தில் தான் பிறக்கிறோம். என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். பிறக்கிற அத்தனை பேருக்கும் ரட்சிப்பு தேவை. ரட்சிப்பு என்றால் என்ன? இருதயத்தில் விசுவாசித்து வாயில அறிக்கை பண்ணணும். ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், என் பாவத்தை மன்னியும், உம்முடைய பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுத்தால் மட்டும்தான் இந்த வருகையில நீங்கள் போக முடியும். இதான் ரட்சிப்பின் அனுபவம், இதான் பேசிக். அதனால தான் வசனம் தெளிவா சொல்லுது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படணும்னு பைபிள் சொல்லுது. You want to be saved. சிலர் சொல்லுவாங்க கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தாலே ரட்சிப்பு தான். அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் பைபிள்ல சொல்லவே இல்லை.
You must be saved. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். வேறொரு ஞானஸ்நானம் பைபிள்ல இல்ல. ஞான ஸ்நானம் என்றால் ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். ஞானம் எப்ப வரும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எப்ப கர்த்தருக்கு பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எப்ப ஞானஸ்நானம் எடுக்கணும் தெரியுமா? கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகி இனி பாவம் செய்ய மாட்டேன் அறிக்கை செய்து பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல். இந்த ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். இதைத்தான் ஒரே வசனத்துல ஆண்டவர் சொன்னாரு, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். இது எடுத்திருக்கணும். மூணாவது, எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அதான் உங்களுக்கு இவ்வளவு நேரம் சொன்னோம். பரிசுத்த ஆவியானவர் தான் நடத்த முடியும், அவர் தான் போதிக்க முடியும், அவர் தான் உங்களை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டார்னா பரலோகத்துக்கு உங்களை அவர் ஆயத்தப்படுத்துகிறார்னு அர்த்தம். இது மூணும் பேசிக் அடிப்படை. அதை தான் இது பைபிள் சொல்லக்கூடிய அடிப்படை உபதேசம். இது பரலோகத்துக்கு வருகையில போகிறதுக்கான அடிப்படை.